அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Andal channel. இன்னைக்கு நம்ம எந்த கோவிலை பற்றி பார்க்க போறோம்னா, கரிகாலன் கட்டிய கரிகிருஷ்ண பெருமாள் கோவிலை பற்றி நாம பார்க்க போறோங்க. வாங்க, அந்த கோவில் எங்கே இருக்கு, அந்த கோவிலோட சிறப்பை பற்றி நாம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இந்த அழகான கோவில் எங்கே இருக்குன்னா, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி திரு ஆயர்பாடியில் ஆரணி ஆற்றின் கரையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த பழமை வாய்ந்த அருள்மிகு ஹரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோவில் சோழ மன்னன் கரிகாலனால் கட்டப்பட்டது அப்படின்றதுனால இந்த கோவிலுக்கு கரிகிருஷ்ண பெருமாள் அப்படின்னு ஒரு பேரும் இருக்குங்க. இங்குள்ள புற்றிலிருந்து ஹரிகிருஷ்ண மூலவர் தோன்றியதாகவும் அவர் பெயருக்கு ஏற்றாற் போல இந்த கோவில் அமைந்துள்ள இடத்தை திரு ஆயர்பாடி என்று அழைக்கிறாங்க. இந்த கோவில் சிறப்பு அம்சமாக ஆண்டாள் மற்றும் தாயார் சன்னதிக்கு வழக்கத்துக்கு மாறா கருவறையின் இடது பக்கத்திலேயே இருக்குங்க. கோவிலில் மூலவராக ஹரிகிருஷ்ண பெருமாளும் உற்சவராக சௌந்தரவல்லி தாயாரும் இருக்காங்க. தல விருட்சமாக இங்கே மகிழ மரம் இருக்குங்க. தொடக்க காலத்தில் கோவிலில் கருவறை மட்டுமே கட்டப்பட்டது. பின்பு ஆட்சி புரிந்த குறுநில மன்னர்களால் ஆண்டாள் சன்னதி, சௌந்தரவல்லி தாயார் சன்னதி, ராமர் சன்னதி, ஆழ்வார் சன்னதி, அலங்கார மண்டபம், மணி மண்டபம், 3 நிலை ராஜகோபுரம், மதில் சுவர் மற்றும் கருவறை முன்புறம் உள்ள மண்டபம் போன்ற திருப்பணிகள் நடைபெற்று உள்ளதுங்க. ஒரு மூலவர் ஹரிகிருஷ்ண பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தராருங்க. கையில் சாட்டையை பிடித்தவாறும் மற்றொரு கையை இடுப்பில் வைத்தவாறும் மாடு மேய்த்த கோலத்தில் நிற்கிறாருங்க. சித்ரா பௌர்ணமி முடிந்த 5வது நாள் சந்திப்பு உற்சவர் ஹரிகிருஷ்ண பெருமாளும் அகஸ்தீஸ்வரனும் சந்திக்கும் ஹரிகரன் சந்திப்பு பெருவிழா மிக சிறப்பாக இங்க நடைபெறுங்க. சித்திரை பிரம்மோற்சவ வைபவம், கருட சேவை தெப்பத் திருவிழா ஆகியவை முக்கிய விழாவா இந்த கோவில்ல கொண்டாடப்படுதுங்க. முன்னர் கூறியது போல் கரிகால் சோழனால் கட்டப்பட்ட கோவிலுங்க. அதனால இந்த தல இறைவனுக்கு தன் நாமத்திற்கு முன் கரி என்ற அடமொழி கொடுக்கப்பட்டு இருக்குங்க. இங்கு இவர் சுயம்பு மூர்த்தியாக மனித உறவில் அருள் பாலிக்கிறாருங்க. அவர் வலது கால் பள்ளத்திலும் இடது கால் மேட்டிலும் வச்சிருக்காருங்க. வலது கையில் சாட்டை வைத்துள்ளார். இடது கையில் இடுப்பில் வைத்து ஒரு புறம் சாய்ந்தவாறு காட்சி தருகிறாருங்க. இரண்டு கைகளுடன் கிருஷ்ணர் காட்சி தருகிறாருங்க. சங்கு சக்கரம் இல்லாமல் மனித உருவில் தரிசனம் தராருங்க. அதான் இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சம்ங்க. தலையில் அமிர்த கலசம் என்கிற சின்ன பானையையும் கவிழ்த்து வச்சிருக்காருங்க. இத்தலத்தின் உள்ளே ஒரு புற்று இருக்குங்க. இது விஷ்ணு கோவிலில் பார்ப்பது மிகவும் அரிதுங்க. நாம் வலம் வந்தால் தாயார் சௌந்தரவல்லி சன்னதியை அடையலாங்க. இவர் கிருஷ்ணரின் இடதுபுறத்துல காட்சி தராருங்க. அதே போல இங்குள்ள 16 கால் மண்டபம் கிருஷ்ணர் எவ்வாறு சாய்ந்துள்ளாரோ அவ்வாறே எல்லா தூண்களிலும் சாய்ந்த நிலையில காணப்படுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இக்கோயிலுக்கு வந்து பிரார்த்தனை செஞ்சா குறிப்பா குழந்தை பிறந்த நட்சத்திரமான ரோகிணி அன்று வேண்டிக் கொள்கிறாருங்க. அப்படி வேண்டனா அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்றது இங்க ஐதீகங்க. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7:30 முதல் காலை 10:30 வரைங்க. மாலையில 5:30 முதல் 8:30 வரை இந்த கோவில் திறந்திருக்குங்க. சென்னைக்கு அருகில் பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து சுமார் 1 முதல் 2 கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. அதுவும் ஆரணி ஆற்றங்கரையில அமைந்துள்ள ஒரு முக்கியமான திவ்ய ஸ்தலம்னு சொல்றாங்க. அழகான கரிகிருஷ்ணர் கோவிலை நாமும் ஒரு தடவை போய் தரிசனம் செஞ்சுட்டு வரலாங்க. நன்றிங்க.